வணக்கம். இன்றைக்கி Vamanaa வில் டிஎஸ்பி சுந்தரேசனோட சஸ்பெண்ட் பற்றி தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். மயிலாடுதுறை மதுவிலக்கு டிஎஸ்பி சுந்தரேசன் மட்டும் கிடையாதுங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாடு காவல்துறையும் இந்த டாஸ்மாக் விஷயத்தில் நிறைய தவறுகள் செய்கிறாங்க. குறிப்பாக சாராய வியாபாரிகளோடு காக்கி சட்டைகள் நெருங்கிய நட்பில் இருக்கிறார்கள். இந்த பிம்பு வேலையெல்லாம் செய்வான் தெரியுமா? எனக்கு வந்து அந்த வார்த்தையை தமிழில் சொல்கிறதுக்கு வருத்தமாக இருக்குது, கொஞ்சம் கூச்சமாக இருக்குது. பிம்பு வேலை செய்கிறவங்க, அப்புறம் சாராய வியாபாரி, டாஸ்மாக் கடையை ஏலத்தில் எடுத்து நடத்துகிறவன், பார் நடத்துகிறவன், இவனுங்களோட தான் தமிழ்நாடு காவல்துறைக்கு ரொம்ப நெருக்கமான ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. அதில் குறிப்பாக விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தெற்கு காவல் நிலையம், வடக்கு காவல் நிலையம், கீழே ராஜகுலராமன், இந்த ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் சாராய வியாபாரி, கஞ்சா வியாபாரிகளோடும் அப்புறம் இந்த பிம்பு வேலை செய்கிறவங்களோடும் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. சரி, இதுவாது காவல்துறைக்கும் பொறுக்கிகளுக்கும் எப்போவுமே ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கும். பிரிக்க முடியாதது எது? காவல்துறையும் பொறுக்கி பயல்களும். பிரிக்க முடியாதது எது? காவல்துறையும் சாராய வியாபாரிகளும். பிரிக்க முடியாதது எது? காவல்துறையும் பிம்பு வேலை செய்கிறவனும். ஆனால் எங்கள் ராஜபாளையத்தில், அதாவது என்னுடைய சொந்த ஊரான ராஜபாளையத்தை பொறுத்த வரைக்கும் வருவாய்த்துறையினரும், குறிப்பாக ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய தாலுக்கா ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, வருவாய்த்துறையினரும் பிம்பு வேலை செய்கிறவனும் சாராய வியாபாரியும் ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க. அது என்னன்னு தான் எனக்கு புரியலை. KKSSR ஓட ராஜபாளையம் ஊரை சேர்ந்த அருள் சத்யா அப்படிங்கிற ஒரு பிம்பு வேலை செய்கிறவன், சாராய வியாபாரி, அடுத்தவன் பொண்டாட்டிய ஆட்டையை போடுறவன், ஒன்றா நம்பர் ரவுடி பைய தொடர்பில் இருக்கிறான். KKSSRஓட மட்டும் கிடையாது, KKSSRஓட பையன் பையனான ரமேஷ் கூட ரொம்ப ரொம்ப க்ளோஸ் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கான். திருப்பியும் சொல்கிறேன், சாராய வியாபாரி, பிம்பு வேலை பார்க்குற, கட்ட பஞ்சாயத்து பண்ணுற, ரவுடிசம் பண்ணுற, ஜாதி சண்டையை இழுத்து விடுற அருள் சத்யா என்கிற பொறுக்கி பைய வருவாய்த்துறை அமைச்சரான கேகேஎஸ்ஆரோட ரொம்ப க்ளோஸாக இருக்கான். கேகேஎஸ்ஆரோட கேகேஎஸ்ஆரோட பையன் ரமேஷோட ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்? கேகேஎஸ்எஸ்ஆரும் கேகேஎஸ்ஆரோட பையனும் லேடிஸ் விஷயத்தில் ரொம்ப வீக்காக இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதே போல் நான் கண்ணார பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா, ராஜபாளையம் தெற்கு காவல் நிலையத்தை சேர்ந்த கௌதம் விஜய் அப்படிங்கிற ஒரு எஸ்ஐ இந்த அருள் சத்யா சாராய வியாபாரி மற்றும் பொம்பளை பொறுக்கியான பிம்பு வேலை பார்க்குற, கட்ட பஞ்சாயத்து செய்கிற, ஜாதி சண்டை இழுத்து விடுற அருள் சத்யாவை யூனிஃபார்மில் கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்த காட்சியை நான் நேரடியாக பார்த்தேன். திருப்பிய சொல்கிறேன், ராஜபாளையம் தெற்கு காவல் நிலைய எஸ்ஐ கௌதம் விஜய் யூனிஃபார்மில் இந்த சாராய வியாபாரி அருள் சத்யாவை கட்டிப்பிடிக்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? காவல்துறையில் இந்த பொம்பளை விஷயத்தில் வீக்காக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இந்த அருள் சத்யாவோட க்ளோஸாக இருக்காங்க. அடுத்தது சுப.வீ பாண்டியன். சுப.வீ பாண்டியன் இந்த அருள் சத்யாவோட க்ளோஸாக இருக்கார். இந்த அருள் சத்யா எப்படின்னா, புருஷனுக்கு நேரையே பொண்டா அடுத்தவனுடைய பொண்டாட்டியை ஆட்டையை போடுறவன், ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். அதில் அவனுக்கு அதில் நோபல் பரிசு கொடுக்கலாம். சாராய வியாபாரி, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன், ரவுடிசம் பண்ணுறவன், அடுத்த அதாவது முழு நேர தொழில் அடுத்தவன் பொண்டாட்டியை ஆட்டையை போடுறது, பகுதி நேர தொழில் சாராய வியாபாரம், கட்ட பஞ்சாயத்து செய்கிறது, ரவுடிசம் செய்கிறது, ஜாதி சண்டை இழுத்து விடுறது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? வருவாய்த்துறையை சேர்ந்த வருவாய்த்துறை அமைச்சரான சாத்தூர் ராமச்சந்திரனும் சாத்தூர் ராமச்சந்திரன் மகனும் மற்றும் வேற யாரெல்லாம் அருள் சத்யாவோட நெருக்கமான நட்பில் இருக்காங்களோ அவங்க அத்தனை பேருமே பொம்பளை பொறுக்கிகள் தான். அதே போல் ராஜபாளையம் எம்எல்ஏ தங்கப்பாண்டியன், அவர் மேலேயும் எனக்கு நூறு சதவீதம் சந்தேகம் இருக்குது. அவருக்கும் ஒருவேளை பொம்பளை விஷயத்தில் வீக்கா என்னன்றது எனக்கு தெரியல, சந்தேகமாக தான் இருக்குது. ஆனால் டாஸ்மாக்கில் அவருக்கு பங்கு உண்டு. டாஸ்மாக்கு இதில் கலெக்ஷன் பண்ணி கப்பம் கட்டுற மாதிரி கேகேஎஸ்ஆருக்கு வந்து இவர் கப்பம் கட்டுவார். அது உண்மை. அது வந்து நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நான் திருப்பியே சொல்கிறேன், மயிலாடுதுறை டிஎஸ்பி சுந்தரேசன் மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெரும்பாலான காவல்துறை உயர் அதிகாரிகள் பொம்பளை பொறுக்கிகளோடையும் பிம்பு வேலை பார்க்குறவனோடையும் சாராயம் காய்ச்சறவனோடையும் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவனோடையும் ரொம்ப நெருக்கமான நட்பில் இருக்காங்க. இந்த அருள் சத்யா என்ன பண்ணுவானா, இவனே ஜாதி சண்டையை இழுத்து விடுவான். அப்புறம் இவனே வந்து அந்த ஜாதி சண்டையை தீர்த்து வைக்கிற மாதிரி தன்னை முன்னிலைப்படுத்தி கொள்வான். இது திராவிடத்தின் சூழ்ச்சி.
இது திராவிடத்தின் சூழ்ச்சி. KKSSR கேகேஎஸ்ஆரோட பையனோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கிறதுனால, எலெக்ஷன் வேறு வர்றதுனால திமுகவுக்கு ஓட்டு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ராஜபாளையத்தில் இரண்டு குறிப்பிட்ட சமூகத்தினரிடையே ஜாதி சண்டையை இழுத்து விட்டு ஓட்டை அறுவடை செய்கிறதுக்கான முயற்சி இது. அதே போல் ராஜபாளையம் தாசில்தார் ராஜீவ்காந்தி, திருப்பி சொல்கிறேன், ராஜபாளையம் தாசில்தார் ராஜீவ்காந்தி பேச்சுவார்த்தை நடத்த இந்த பிம்பு வேலை பார்க்குற சாராய சாராய வியாபாரியான அருள் சத்யாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறது எனக்கு புரியல. ராஜீவ்காந்தி மட்டும் கிடையாது, ராஜபாளையம் தாலுக்கா ஆஃபீஸில் இருக்கக்கூடிய பெரும்பாலான வருவாய்த்துறையினர் இந்த பிம்பு வேலை பார்க்குற பொம்பளை பொறுக்கி பயலான சாராய வியாபாரியான அருள் சத்யாவோட நெருக்கமான நட்புறவோட இருக்காங்க. டிஎஸ்பி பிரீத்தி இந்த அம்மாவை கூட்டிகிட்டு வந்தது ராஜபாளையம் எம்எல்ஏ தங்கப்பாண்டியன். இந்த பகுதியில் நடக்கக்கூடிய அட்டகாசங்களை இந்த அம்மா கண்டுக்கவே மாட்டாங்க. இந்த பகுதியே ரொம்ப ஒர்ஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இப்போ இந்த அம்மா இல்லை. இப்போ சமீபத்தில் தான் இவங்க வந்து டிரான்ஸ்ஃபர் ஆனாங்களா அல்லது டெலிவரிக்கு போயிருக்காங்களான்னு தெரியல. டிஎஸ்பி பிரீத்தி வந்து கண்டும் காணாமையும் இந்த சாராய வியாபாரத்துக்கு, அதாவது நேரம் கடந்து நடக்கக்கூடிய அந்த பார் பாரில் நடக்கக்கூடிய தவறுகளுக்கும் டாஸ்மாக்கில் நடக்கக்கூடிய தவறுகளுக்கும் இந்த டிஎஸ்பி பிரீத்தி வந்து உடந்த. அதனால் டிஎஸ்பி சுந்தரேசன் மட்டும்தான் வெளியில் வந்து ஓரளவுக்கு நேர்மையாக மீடியாவில் பேட்டி கொடுத்துருக்காரு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை சேர்ந்த காவல்துறை உயர் அதிகாரிகளும் இந்த தவறுக்கு உடந்தையாக இருக்காங்க. ராஜபாளையம் தாசில்தார் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அதிகாரிகள் அருள் சத்யா அப்படிங்கிற இந்த பொறுக்கியோட உறவில் இருக்காங்கன்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.